என் அன்பு தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் JOKER TV மாயாவியின் அன்பு வணக்கங்கள். நம்ம ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறோம். நீங்க யூடியூப்ல சேனல் ஆரம்பிக்கணும், ஃபேஸ்புக்கில் சேனல் ஆரம்பிக்கணும், எதுவாக இருந்தாலும் டிஜிட்டல் ஒர்க்கு மிக எளிதான முறையில் எல்லா சாஃப்ட்வேரும் உங்களுக்கு கொடுக்குறோம். அப்படின்னு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க வேண்டுமா? Video editing software for sale 2025 நாங்கள் பதிவு போட்டிருந்தோம். 7 நாளாவது. இதனால என்ன வந்து உங்களுக்கு ஆபத்து ஏற்படும், இது நல்லதா கெட்டதா, இது எல்லாத்தையும் பத்தியும் நாங்க உங்களுக்கு தெளிவா சொல்ல போறோம். S special I intensive R revision, அதாவது பழைய வாக்காளர்கள் எல்லாம் நாங்க ஒழிச்சிட்டு புது வாக்காளரை கொண்டு வர போறோம். புது வாக்காளரை கொண்டு வர போறோம். தீவிரவாதிகள் இதன் மூலம் கண்டுபிடிக்கப்படுவார்கள், போலி வாக்காளர்கள் ஒழிக்கப்படுவார்கள். இது வந்து மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் அதை நீங்க தேர்ந்தெடுத்து தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அது அப்படி இல்லை. இந்தியாவை தன் கைக்குள்ள கொண்டு வரணும். வடநாட்டவர்களை கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இதுல புகுத்தி அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த SIR சட்டம். தேர்தல் புதுப்பிக்கும் விதிமுறை வாக்காளர் பட்டியல். சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணும்? இதை வழக்கமா செய்யக்கூடியதானே. கள்ள ஓட்டு போடுறாங்களே இவங்க, உன் வீட்டெல்லாம் இடிப்பாங்க. கேட்டா மீத்தேன் எடுக்க போற, இதனால ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை கிடைக்கணும் ஒரு தேனை நாக்கில் தடுவானுங்க. இதெல்லாம் பொய். மோடி, அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் இந்த மூன்று கார்பரேட்டுக்கு அடிமையாக வேலை செய்து கால் வயிற்று கஞ்சிக்காக, தான் காலையில் சாப்பிடும் 4 சப்பாத்திக்காகவும் மத்தியானம் சாப்பிடும் ஒரு வேளை சோற்றுக்காகவும் கார்பரேட்டுக்கு அடிமையாக இருந்து சொந்த தாய் நாட்டை விற்கும் கேவலமான தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஸ்பெஷல் இன்சென்டிவ் ரெவிஷன் இந்த SIR எதுக்கு கொண்டு வந்தான்னா, தமிழ்நாடு நம்ம கிட்ட வந்து வேலை காட்டுது, தமிழ்நாட்டை நம்ம கட்டுப்பாட்டில் கொண்டு வரணும். மு.க. ஸ்டாலினை தோக்கடிக்கணும், வீட்டுக்கு அனுப்பணும், தமிழ்நாட்டை கைப்பற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்? தமிழ்நாட்டு கிழடு கெட்ட இவங்களை எல்லாம் தூக்கணும். அதுக்கு SIR கொண்டு வா. SIR special intensive revision இதை கொண்டு வந்து வாக்காளர் சீர்திருத்த சட்டம். இதனுடைய நோக்கம் வந்து மு.க. ஸ்டாலினை தோக்கடிக்கணும், தமிழ்நாட்டை கைப்பற்றணும். வாக்காளர்களை, போலி வாக்காளர்களை அங்க கண்டுபிடிக்க போறோம். இது பொய் காரணம். 2 கோடி வடநாட்டுக்காரங்களை ஏற்கனவே திட்டம் போட்டு அனுப்பிட்டாங்க உள்ள தமிழ்நாட்டுக்குள்ள. இவங்களுக்கு சட்டப்பூர்வமா அங்கீகாரம் கொடுக்கணும். அதுக்கு கொண்டு வரப்பட்டதுதான் SIR. இதன் மூலம் இந்த வயசான கிழடு கட்டைங்க கூண்டு விழுந்து போய் சட்டை இல்லாம இந்த கிராமத்துல இருக்குங்க இல்லையா, இந்த கிழடு கட்டையெல்லாம் பேரை தூக்கிட்டு அதுங்களால ஃபில்லப் பண்ண முடியாது. அது இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது, பேரன் பேத்தி யாரும் இருக்காது. இதுங்களெல்லாம் தூக்கிட்டீங்கன்னா 5.5 கோடி வாக்காளர்கள் தமிழக வாக்காளர்கள். இல்ல ஒரு 2.5 கோடி வாக்காளர்களை தூக்கிட்டு 3 கோடி வாக்காளர்கள் படிச்சவங்க இளைஞர்கள் அங்க இருக்கணும்னு வச்சுங்க. 2.5 கோடி வாக்காளர்கள் தூக்கிட்டு ஏற்கனவே இங்க உள்ள நுழைச்சாங்க இல்லையா, நான் டிவி ரிப்பேர் பண்றேன், கக்கூச ரிப்பேர் பண்றேன்னு பீகாரு, ராஜஸ்தானு, ஒரிசா இங்க தான் அனுப்புனாங்க இல்லையா, இவங்க பேரை சேர்த்து அவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. தாத்தா பேரை சொல்லு, பாட்டி பேரை சொல்லு, இதை ஃபுல்லா அதான் கிடையாது. உன் பேரை சொல்லி என்ன ஒரிசாவா, ஓகே, நீ வந்து தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல். ஆனா நீ போய் கேட்டீங்கன்னா, இப்ப நான் தமிழ நான் போய் கேட்டேன்னா உன் தாத்தா பேரை சொல்லு, உன் பாட்டி பேரை சொல்லு, அதுக்கு முன்னாடி இருந்த உன் தாத்தா பேரை சொல்லுன்னு கேட்பான். நீ எங்கிருந்து சொல்லுவ? உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டு அவன் மேல சேர்த்துட்டு 2.5 கோடி பேரை, அதாவது தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல் தோராயமாக சுமாராக ஒரு 5.5 கோடி பேர் இருக்கும். 8 கோடி பேர் தமிழ்நாட்டு மக்கள் தொகை. அதுல 5.5 கோடி பேர் வந்து வாக்காளர்ல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. அதுல ஒரு 2.5 கோடி பேரை வடநாட்டுல இருந்து இங்க வேலை செய்யறான் இல்லையா, அவனை வர சொல்லி அவன் பேரை ஏத்தி விட்டுட்டு நீங்க மோடிக்கு தான் ஓட்டு போடணும்னு யாரு இந்த பிஎம்பிஓ என்னோ மயில் சொல்றாரு அதிகாரி, தேர்ந்தெடுக்கப்பட்ட தகுதியுள்ள தேர்தல் அதிகாரி, அவன் அவங்க பேரை உள்ள ஏத்தி விட்டு அவங்களுக்கு ஓட்ட ஐடியா கொடுத்துருவான். அவங்க எல்லாம் மோடிக்கு ஓட்டு போடுவாங்க. சோ ஓட்டு போடுறது மக்கள் கையில இல்ல, இவிஎம் கையில இருக்கு. இவிஎம் நம்ப முடியாது, அது எலக்ட்ரானிக். இப்ப மக்களை மாற்றி அமைக்கணும். தமிழ்நாட்டு வாக்காளர் 5.5 கோடி பேருனா 2.5 கோடி பேரை தூக்கிட்டு நம்ம ஆளுங்களை உள்ள கார்டை கொடு. அவங்க திருப்பி அப்ளை பண்ணா இழுத்தடி இருக்குது ஒரு மாசம், அதனால ஒரு மாசத்துல கொண்டு வந்தான். தமிழ்நாட்டை அபகரிக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் SIR. சரியா சொல்லிட்ட? புத்திசாலியா இருந்தா பொழைச்சுக்குங்க.